நாங்க கதை வாசி கதை புத்தகங்கள் பார்க்க வந்திருக்கிறோம். வீட்டில எல்லாம் போனை தான் தட்டி காட்டுவாங்க. இங்க
இந்த காட்சிப்படுத்தி வச்சுக்கிற இந்த குதிரைகள்ற அந்த உருவங்களை பார்த்து ரசிக்கிறாரும் சிறுவர்கள் தானே. அதிகளவான உருவங்களை ரசிக்கக்கூடிய சிறுவர்கள் உருவங்களை ரசிப்பதுமாக, அதுபோல
இல்லாமல் நான் வாழ முடியாது, என் கூடவே இரும் ஓ இயேசுவே.
மண்டபத்துல வந்து நேற்று இன்றும் பிரதேச சபையால நடத்தப்படுற வாசிப்பு வாரம் நடந்து கொண்டிருக்கு. அதாவது புத்தக கண்காட்சி இந்த கலாச்சார மண்டபத்துல நடந்து கொண்டிருக்கு.
எல்லாரும் புத்தகம் அந்த நூலகங்களை வந்து ப- படித்து பெரிய பண்டிதராக பெரிய மேதைகளாகினார் இருக்கின்றார்கள் மலையாளத்தில். இந்த காலத்தில் சின்ன பிள்ளைகள் போனோட.
போயிட்டு வரும் வழியில் குரங்கு வலியால் துடித்து கொண்டு குரங்கு காயப்பட்டு கீழே படுத்து கிடந்தது. அப்ப நிலா இது குரங்கு குரங்கு வீட்டை.
ஹாய் ஹலோ மக்களை வணக்கம். இப்ப நாம எங்க நிக்கிறோம்டா, நெடுந்தீவு கலாச்சார மண்டபத்துல நிக்கிறோம். ஏன் நாம இந்த நெடுந்தீவு கலாச்சார மண்டபத்துக்கு இன்றைக்கு வந்துக்கிறோம்டா, உண்மையிலேயே இன்றைக்கு கலாச்சார மண்டபத்துல வந்து நேற்று இன்றும் பிரதேச சபையால நடத்தப்படுற வாசிப்பு வாரம் நடந்து கொண்டிருக்கு. அதாவது புத்தக கண்காட்சி இந்த கலாச்சார மண்டபத்துல நடந்து கொண்டிருக்கு. நிறைய பேர், அதாவது நெடுந்தீவுல புத்தகங்கள் வாசிக்கக்கூடிய புத்தகங்களை ரசனை உள்ள நிறைய நிறைய பேர் இங்க வந்து புத்தகங்களை படிக்கிறாங்க. அதுபோல பிரதேச சபையில இருக்கிற நூலகங்கள்ல, நெடுந்தீவு மத்தியில இருக்கிற நூலகமா இருந்தாலும் சரி, மேற்கு பகுதியில இருக்கிற நூலகமா இருந்தாலும் சரி, நூலகங்கள்ல வந்து தங்களோட பதிவுகளையும் தங்களோட அங்கத்துவராகவும் அவர்கள் இருக்கிறவர்கள் இங்க வந்து அதிகமான பேர் வாசிக்கக்கூடியதை காணக்கூடிய மாதிரி இருக்குது. அதுபோல இன்றைய நாள்ல வந்து நெடுந்தீவு சீக்கிரம் பள்ளிக்கூட பாடசாலை மாணவர்கள் வந்து இந்த புத்தக கண்காட்சியை பார்க்கறதுக்காக வேண்டி ஆசிரியர்களோட துணையோட இங்க வந்தாங்க. உண்மையாவே நல்ல ஒரு விடயம். அவர்கள் இங்க வந்து இந்த கற்றல் எப்படியான முறையில இந்த புத்தகங்களை படிக்கிற விஷயத்தை ஆசிரியர்கள் அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். அதுபோல இந்த மண்டபத்தில் பொறுப்பாக இருந்த நூலக பொறுப்பாளர்கள், அதுபோல இங்கு வேலை செய்கிற ஏனைய உத்தியோகத்தர்கள் வந்து பிள்ளைகளை வந்து நல்ல முறையில அணுகி அவர்களுக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் இலகுவான முறையில தெளிவுபடுத்தினாங்க. இந்த நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த குதிரைகள் இது போன்ற இந்த இந்த உருவங்களை வந்து உண்மையாவே நெடுந்தீவுக்கு வந்த ஒரு சுற்றுலா பயணியோரால் தான் போகிற இடங்கள்ல இருக்கிற இந்த குதிரைகள் நினைவு சின்னங்களை வந்து அவர்கள் சேமித்து நெடுந்தீவு பிரதேச சபையை கொண்டு வந்து ஒரு அன்னளவான குதிரைகளை வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த குதிரை பொம்மைகளை வந்து சிறுவர்கள் பார்த்து உண்மையை மகிழ்ந்ததை காணக்கூடிய மாதிரி இருக்குது. இதுவரைக்கும் இந்த வீடியோ நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா வீடியோ பாக்குறீங்கன்னா கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. வாங்க முழுமையான வீடியோக்குள்ள போவோம். நெடுந்தீவு சீக்கிரம் பாடசாலை மாணவர்கள் சிறுவர்கள் அதிகமான பேர் இந்த நெடுந்தீவின் குதிரைகளை காட்சி காட்சிப்படுத்தி வச்சுக்கிறாங்க. இந்த காட்சிப்படுத்தி வச்சுக்கிற இந்த குதிரைகள்ற அந்த உருவங்களை பார்த்து ரசிக்கிறாரும் சிறுவர்கள் தானே. அதிகளவான உருவங்களை ரசிக்கக்கூடிய சிறுவர்கள் உருவங்களை ரசிப்பதுமாக, அதுபோல ஆஹ் ஆங்கில புத்தகமா இருந்தாலும் சரி, அந்த புத்தகங்களில் இருக்கிற படங்களை அவர்கள் ரசித்து பார்த்து கொண்டிருக்கின்ற காட்சியை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. எனவே சிறுவர்கள்ற சிறுவர்கள் இந்த கற்றல் செயற்பாடுகள்ல எவ்வளவு ஆர்வமா இருக்கிறார்கள் என்று பாருங்க. நெடுந்தீவின் சிறப்பு என சொல்லப்படுகிற இந்த குதிரைகளை வந்து இங்கே உருவங்களாக வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த குதிரை உருவங்களை சிறுவர்கள் மிக அழகாக ரசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இங்க வந்து ஏராளமான புத்தகங்கள் இங்க வைக்கப்பட்டிருக்குது. அதாவது பாடசாலை மாணவர்களுக்கு உரிய புத்தகங்களாக இருந்தாலும் சரி, அதுபோன்று உலகம் வியக்கக்கூடிய பெரியோர்கள் என சொல்லப்படுற வரலாற்று புத்தகங்களாக இருந்தாலும் சரி, அதுபோல ஆன்மீக புத்தகங்களாக இருந்தாலும் சரி, இன்னும் நிறைய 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 புத்தகங்கள் இங்கே வைக்கப்பட்டிருக்குது. உண்மையிலேயே நெடுந்தீவு பிரதேச சபையால செயற்படுத்தப்படுற திட்டங்கள்ல வந்து இந்த வாசிப்பு மாதத்துக்கான வாசிப்பு வாரத்துக்கான திட்டங்களும் நல்ல முறையில செயற்பட்டு கொண்டுதான் இருக்குது. இதுபோல சிறுவர்களுக்கு ஏற்ற, அதாவது தரம் ஒன்றிலிருந்து ஐந்தாம் ஆண்டுக்கு உட்பட்ட சிறுவர்கள், அதுபோல ஏனைய பெரியாக்களும் இந்த சிறுவர் புத்தகங்களை படிக்கிறதுக்குரிய ரசனை உள்ளவர்களா இருக்கிறாங்க. சிறுவர் புத்தகங்கள் புத்தகங்களும் இங்க நிறையவே இருக்குது. இதை விட மேலதிகமாக நெடுந்தீவு நூலகத்துல வந்து பிரதேச சபைக்கு சொந்தமான இரண்டு நூலகங்கள் இருக்குது. அந்த இரண்டு நூலகத்திலும் அதிகளவான புத்தகங்கள் இருக்குது. பெரியாக்கள் ஆரம்ப காலங்கள்ல வந்து இந்த போன்கள் இல்லாத காலப்பகுதிகளில் இவ்வாறான நிறைய புத்தகங்களை தான் நிறைய பெரியாக்கள் படிச்சவங்க. அதாவது அவர்கள் கதைகள்ல வந்து அவ்வளவுக்கு ஊர்ணாக்களா இருந்தாங்க. இன்னும் மிக முக்கியமாக கண்ணதாசன் என்ற அனைத்து புத்தகங்களும் இங்கே இருக்குது, காட்சிப்படுத்தப்பட்டிருக்குது. அதுபோல நெடுந்தீவு நெடுந்தீவை பற்றி சொல்லக்கூடிய வாடைக்காற்று, அதுபோல நெடுந்தீவின்ற ஏனைய கவிதை புத்தகங்கள், இன்னும் கம்பராமாயணம், கங்கை மகள் அப்படியான ஏனைய புத்தகங்கள் வந்து இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்குது.
அதை விட சிறப்பாக சிறுவர்கள் தாங்கள் இந்த புத்தகங்களில் வாசித்த கதைகளை மிகவும் ரசனையோடு நமக்கு இப்போ நான் வீடியோ எடுக்கிறேன்னு தெரிஞ்சோடனே ஓடி வந்து அண்ணா நான் நாங்கள் இந்த கதையை சொல்கிறோம், இதை பதிவு செய்யுங்க என்ற விதத்தில் அவங்க இந்த கதைகளை சொன்னாங்க. அதுபோல் பாடல்கள் பாடினாங்க. சிறுவர்களுக்குள்ள நிறைய திறமைகள் உண்மையாகவே இருக்குது. நெடுந்தீவு சீக்கிரியாம் பள்ளிக்கூட ஆத்தாக்க சிறுவர்கள் வந்து உண்மையிலேயே நல்ல ஆக்டிவான சிறுவர்களாகவும் இந்த வாசிப்பு மாதத்துக்கு கொடுக்கப்பட்ட இந்த தினத்துல வந்து தாங்கள் இந்த புத்தகங்களை படிக்கணும் என்ற ஒரு ஆவலோடையும் இங்க வந்து இந்த புத்தகங்களை படிச்சதை காணக்கூடிய மாதிரி இருந்தது.
இதுபோன்று இங்க ஒரு மாணவி வந்து நிலாவும் சீமாவும் என்ற ஒரு சிறுகதையை மிக ஆர்வமாக வாசித்துக் கொண்டிருக்கின்றார்.
தங்கச்சி வணக்கம்.
வணக்கம்.
நீங்க நீலாவும் சிவாமண்ட சிறுகதையை வாசி கொண்டிருக்கிறீங்க. எத்தனை ஆண்டு படிக்கிறீங்க நீங்க?
தரம் ஆறு.
எந்த பள்ளிக்கூடத்துல இருந்து வாரீங்க?
சீக்கிரம்பல.
சீக்கிரம் நெடுந்தீவுல இருக்கிற சீக்கிரம் பள்ளிக்கூட ஆத்தாக்கா வித்தியாலயத்துல இருந்து வந்து இருக்கிறீங்க. சரி, இந்த பிரதேச சபை செய்கிற இந்த புத்தக கண்காட்சியில வந்து நீங்க படிக்கிற இந்த கதையை சும்மா சுருக்கமா சொல்லுவீங்களா?
ஓ.
சொல்லுங்க பாப்போம்.
நிலாவும் நிலாவும் குரங்கும் இருந்தது. நிலா பாடசாலைக்கு போயிட்டு வரும் வழியில் குரங்கு ஒன்று குரங்கு இருந்தது. அது மாமரங்களை பறித்து கொடுத்து கொண்டே இருந்தது. எங்களை மாதிரி பாடசாலையில் போயிட்டு வரும் வழியில் குரங்கு வலியால் துடித்து கொண்டு குரங்கு காயப்பட்டு கீழே படுத்து கிடந்தது. அப்ப நிலா இது குரங்கு குரங்கை வீட்டை கொண்டு போய் காய மருந்தெல்லாம் கட்டி அதோட இடத்துக்கே கொண்டு வந்து விட்டுச்சு.
தம்பி எத்தனை ஆண்டு படிக்கிறீங்க?
தரம் ஆறு.
எந்த ஸ்கூல்ல இருந்து வந்துக்கிறீங்க?
சீக்கிரியாம்பள்ளம்.
உங்களை ஆறு இங்க கூட்டின்னு வந்தது?
ஆசிரியர்.
ஆஹ் இப்படி புத்தக கண்காட்சி ஒன்று நடக்குது, வாங்க போய் பார்ப்போம்னு சொல்லி கூட்டின்னு வந்தவங்களா?
ஓ.
ஓகே. நீங்க என்ன கதை வாசி வாசிச்சு கொண்டு இருக்கிறீங்க? ஒரு சின்ன ஆஹ் ஒரு குடும்பம்.
ஒரு குடும்பமும் கீரி பிள்ளையும்.
அந்த கதையை கொஞ்சம் சொல்லுவீங்களா? நீங்க வாசிச்ச கதையை?
ஓ.
ஆஹ் சொல்லுங்க.
ஒரு ஊரில் ஒரு குடும்பமும் ஒரு குடும்பம் வாழ்ந்து வந்தது. அந்த குடும்பத்தில் ஐந்து பேர் இருந்தார்கள். ஒரு அப்பா, ஒரு அம்மா மற்றும் மூன்று பிள்ளைகளும் இருந்தார்கள். அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது அவங்க அப்பா வேலைக்கு சென்றார். அப்பொழுது ஒரு கீரி குட்டியை வழியில் அவங்க தாய் செத்து கிடப்பதை கண்டார். உடனே அந்த கீரி பிள்ளையை தன் வீட்டிற்கு அழைத்து சென்றார். தாய் அதை வேண்டாம் என்று விடுவதற்கு முயற்சி செய்தார். ஆனால் அந்த தந்தை அதை வளர்ப்பதற்கு கடினமாக உரைத்தார். அந்த கீரி பிள்ளையை வளர்க்கும் போது அந்த கீரி பிள்ளை மிகவும் ஆக்ரோஷமாக வளர்ந்தது. அந்த கீரி பிள்ளை த அந்த பெற்றோரின் பிள்ளையை பாதுகாத்து வந்தது. ஒரு நாள் தாய் தண்ணீர் எடுப்பதற்கு வெளியே சென்றார். தந்தை வீட்டில் இல்லை. அப்பொழுது ஒரு நாகப்பாம்பு பிள்ளையை கொத்துவதற்காக தொட்டில் ஏறியது. உடனே அந்த கீரி பாய்ந்து அந்த பாம்பை வெட்டி கொன்றது. தாய் வந்த பொழுது கீரியின் வாயில் இரத்தக்கரையாக இருந்தது. தன் குழந்தையை கடித்து விட்டோ என்று பயத்தத்துடன் கீரியை அடித்து கொன்று விட்டார். உள்ளே சென்று பார்க்கும் பொழுதுதான் கீரி பாம்பை கொன்றது என்று அவர் தெரிய வந்தது. அவர் அவர் செய்ததை அவர் உணர்ந்து மிகவும் கவலைப்பட்டார்.
சின்ன பாவை சீருடைய பாவை பாவை அன்பு கொண்ட பாவை, என்னை போல காலும் என்னை போல கையும் இனிய கண்ணும் வாயும் எந்திருக்கும் பாவை. சட்டையிட்டு பாப்பேன், தொப்பியிட்டு பாப்பேன், பூ அணிந்தும் பாப்பேன், என் மடியில் இருக்கும் இவ இரவும் இரவும் பகலும் ஒன்றாய்.
கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. இருளான வாழ்க்கையில் நீர் வெளிச்சமானே, உயிரற்ற வாழ்க்கை நீர் ஜீவனானிரே. இருளான வாழ்க்கையில் நீர் வெளிச்சமானிரே, உயிரற்ற வாழ்க்கையில் நீர் ஜீவனானிரே. என் வெளிச்சமும் நீரே, என் ஜீவனும் நீரே, எனக்கெல்லாமே நீங்கதானப்பா. என் வெளிச்சமும் நீரே, என் ஜீவனும் நீரே, எனக்கெல்லாமே நீங்கதானப்பா. என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது.
தங்கச்சி வணக்கம்.
வணக்கம்.
எத்தனை ஆண்டு படிக்கிறீங்க?
மூ தரம் மூன்று.
உங்களோட பேர் என்ன?
ஆனா ஸ்டெஃபானி ரவ்வ.
ஓகே, இப்ப நீங்க இங்க என்னத்துக்கு வந்திருக்கிறீங்க?
நாங்க கதை வாசி கதை புத்தகங்கள் பார்க்க வந்திருக்கிறோம். வீட்டுல எல்லாம் போனை தான் தட்டி காட்டுவாங்க. இங்க வந்தோன்னே மகிழ்ச்சியா இருக்கு.
ஓகே, அப்ப இங்க வந்து நீங்க என்னென்ன எல்லாம் இங்க பார்த்த நீங்க இந்த மண்டபத்துல?
க கதை புத்தகங்கள் பார்த்துக்கிறோம். இந்த நாட்டுல ஒரு மிருகம் இருக்கு, அந்த குதிரையில செயற்கையா படித்து அழகா இருக்கிறது.
அதுபோல மற்ற மற்ற புத்தகங்கள் எல்லாம் பாடி பார்த்திருக்கிறீங்க.
ஓ
உங்களோட வகுப்பு புத்தகங்கள் எல்லாம் இங்க இருக்குதா?
ஓ சரி, வகுப்பு புத்தகங்கள் இருக்கிறது.
இருக்குது. ஓகே, பிள்ளை நீங்க என்ன சொல்லுவீங்க? கதை பா சொல்லுவீங்களா, பாட்டு பாடுவீங்களா, கவிதை சொல்லுவீங்களா?
கதை சொல்லுவேன்.
ஓகே, அப்ப எங்களுக்கு ஒரு கதை ஒன்று சொல்லி காட்டுறீங்களா?
சுண்டலையும் அது பர சுண்டலையும் ரொட்டி இந்த மூன்று நண்பர்கள் ஒரு நாட்டுல வாழ்ந்து வந்தாங்களாம். ஒரு ஆளுக்கு பேர் சுண்டலியாம், ஒரு ஆளுக்கு பேர் ரொட்டியாம், ஒரு ஆளுக்கு பேர் சிட்டுக்குருவியாம். அப்ப அவங்க மூன்று பேரும் நிம்மதியாக வாழ்ந்து வந்தாங்களாம். சிட்டுக்குருவி விறகு பொறுக்க போறதாம், சுண்டலி சமைக்கிறதாம், ரொட்டி தண்ணி எடுக்க போறதாம். அப்ப ஒரு நாள் இது சிட்டுக்குருவி இது விறகு பொறுக்கிட்டு இருக்கும் போது புல் வந்து சொன்னதாம், சிட்டுக்குருவிய உன் நண்பர்கள் உன்னை ஏமாத்தி விட்டார்கள் சொன்னதாம். ஆனா அந்த சிட்டுக்குருவி அதை நம்பலையாம். அப்ப நம்பலன்னு சொன்னோடனே என்னன்னு கேட்க புல் சொல்லிச்சான், உன்ற நண்பர்கள் இரண்டு பேரும் ரொட்டி போய் தண்ணி எடுத்துக்கொண்டு ஓய்வெடுக்குதாம், அது சுண்டெலி சமைச்சு போட்டு போய் ஓய்வெடுக்குதாம். ஆனா இரவு முழுவதும் சிட்டுக்குருவிக்கு தூக்கமே வரவில்லையா. அதோட அந்த வேலையில மாத்திட்டாங்களாம். சிட்டுக்குருவி தண்ணி எடுக்க போறதாம், புல் அது புல் சமைக்கிறதா, சுண்டலி விறகு பொறுக்க போறதாம். ஒரு நாள் சுண்டலி விறகு பொறுக்க போக ஒரு பூனை பூனை வந்து சுண்டலிய சாப்பிட்டுட்டான். அது அத சுண்டலிய காணையில் தேடி போற சிட்டுக்குருவி அதை பார்த்து அதை பார்த்து நரிக்கு பூனைக்கு பேசிட்டு வந்துதான். அப்ப பூ பிறகு சுண்டல் சமைச்சு கொண்டிருக்கும் போது சிட்டுக்குருவி மேசையில இருந்துதான். மேசையில இருக்க அந்த பானைய கொண்டு வந்து வச்சு அதுக்குள்ள சுண்டலி அப்படியே சாப்பிடுறது போ உள்ள விழுந்துனா. பிறகு அந்த அந்த சூடு தாங்காம காயப்பட்டு இறந்துட்டான். சுண்டலிய எடுக்க கைய வைக்க அதுக்குள்ள இருந்த சூடு அவளும் தாங்காம இது சிட்டுக்குருவியும் இறந்துட்டான். இந்த புல்லோட பேச்ச கேட்டு மூன்று பேரும் இறந்துட்டாங்களா. இதான் கதை.
ஓகே, நீங்க சொன்ன இந்த கதையில நீங்க என்னத்தை விளங்கி கொண்ட நீங்க?
மற்றவங்களோட பேச்ச கேட்டு நம்ம ஏமாறக்கூடாது.
கூடாது. ஓகே, ஒரு ஆள் குதிரையை வடிவா தடவி தடவி விளையாடி கொண்டு இருந்தா. என்ன விளையாடுறீங்க தம்பி? குதிரை விளையாடுறீங்களா? ஆஹ் இந்த குதிரை உங்களுக்கு பிடிக்குமா?
ஓ
இப்படி குதிரை உங்களோட வீடுகள்ல என்னக்கா?
இல்ல,
பக்கத்து வீட்டுல என்னக்கா?
அண்ணாக்கள் தான்.
அண்ணாக்கள் வச்சுக்கிறாங்களா குதிரை?
ஓ ஓ அஞ்சு
உங்களுக்கு குதிரை பிடிக்குமா? அஞ்சாவது பிடிக்கிறீங்க. இங்க என்னதுக்காண்டி வந்த நீங்க?
புத்தக கண்சார் புத்தக கண்காட்சி.
குதிரை கண்காட்சின்னு பார்க்க வந்த நீங்களா? இங்க நிறைய குதிரைகள் இருக்கு, அதுல இந்த குதிரை மட்டும்தான் உங்களுக்கு விருப்பமா? நல்ல வடிவா இருக்கா குதிரை?
எனக்கு இந்த குதிரை.
நெடுந்தீவின் இந்த பிரதேச சபையால் நடக்கப்படுற இந்த வாசிப்பு வாரத்துல வந்து நேற்று இன்று நடைபெற்ற இந்த வாசி வாசிப்பு வார நிகழ்வுகளை உங்களுக்கு இந்த வீடியோல முழுமையா காட்டியிருப்பேன் நம்புறேன். சின்னாக்கள் வந்து ஓடி ஓடி பார்க்குறாங்க தங்களையும் இந்த வீடியோக்களை காட்ட சொல்லி. உண்மையாகவே ஆர்வமுள்ள சிறுவர்களாக தான் இருக்கிறார்கள் வாசிப்புக்கு. கட்டாயம் சிறுவர்களுக்கான வாசிப்புகளை ஊக்கப்படுத்த வேண்டும். அதுபோல வாசிப்புதால் மனிதன் பூர்ணமடைகிறான் என்ற சொல் போல நிறையவே வாசித்து நிறையவே கற்க வேண்டும். ஒரு சிறுமி இன்னுமே சிறுகதைகளை படித்து முடிக்காதவரை தான் இருக்கின்றார். கட்டாயம் இதுவரை இந்த வீடியோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணா வீடியோ பார்க்குறீங்கன்னா கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. தொடர்ந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரைக்கும் இந்த வீடியோ நான் முழுமையா உங்களுக்கு காட்டியிருப்பேன். என்னால் எடுக்கக்கூடிய அளவுக்கு எடுத்து உங்களுக்கு இந்த வீடியோ பதிவு செய்கிறேன். தொடர்ந்து இந்த வீடியோக்கு ஆதரவு தாங்க. நன்றி. இன்னொரு காணொலியில சந்திப்போம்.